Teacher recruitment notification இப்போ பிஜிடிஆர்பிக்கு, அதாவது post graduate assistant physical director, இதுக்கான கால்ஃபர் இப்போ பண்ணியிருக்காங்க 2025. ஸோ அப்ளிகேஷன் எல்லாமே ஆன்லைனில் இன்றைக்கிலேருந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் ஆன்லைன் மோடுக்கான அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா 12/8/2025. ஸோ நேம் ஆஃப் the போஸ்ட்னு உங்களுக்கே தெரியும், PGTRB post graduate assistant physical education director, Tamil Nadu higher education school education department 25 PGA. மொத்த வேகன்சி 1996. ஸோ இன்க்ளூடிங் பேக்லாக் வேகன்சி ஒரு 80ஐயும் சேர்த்து 1916 ப்ளஸ் 80 1996. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷனுங்கிறது இன்றைக்கி ஜூலை 10, இன்றைக்கி வந்து இந்த டேட்டு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இன்றைக்கி தான் date, first date. Last date of submission online application அப்படின்னு பார்த்தீங்கன்னா August 12 is the last date. Edit option பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 13லேருந்து 16 வரைக்கும் உங்களுக்கு டேட் வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா September 28. It's a last date for date of examination. So subject வைஸில் பார்த்தீங்கன்னா மொத்த வேகன்சிஸ் எவ்வளோங்கிறது இதில் கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நான் வெப்சைட் அட்ரஸை கீழே லிங்க்கில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸில் ரூஸ்டர்லாம் போடுறதை தாண்டி இப்போ வேகன்சிஸ் மொத்தம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் தமிழில் பார்த்தீங்கன்னா 185 வேகன்சிஸ் இருக்குது. இங்கிலீஷில் 171 வேகன்சிஸ் இருக்குது. மேத்தமெட்டிக்ஸ் 205, 205, ஃபிசிக்ஸ் 207. இருக்கிறதுலையே ஃபிசிக்ஸ் தான் வந்து அதிகபட்சமான வேகன்சிஸ் இருக்குது. கெமிஸ்ட்ரி 195, பாட்டனி 126, ஜுவாலஜி 115, ஹிஸ்ட்ரி 57, ஜியாகிராஃபி 9, எக்கனாமிக்ஸ் 137, காமர்ஸ் 149, political science 6, computer instructor grade 1 50. அதுமாதிரி பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் எஜுகேஷன் டைரக்டர் 87. மொத்தம் 1699. ஸோ இது இல்லாமல் most backward class, Adi Dravidar welfare department, Tamil tribal welfare department, Chennai corporation, Coimbatore corporation, Madurai corporation, different able welfare department, visual impaired, இதெல்லாம் சேர்த்து மொத்தம் 1916. ஸோ சப்ஜெக்ட் வைஸை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக ஸ்ட்ரென்த்து நீங்கள் வந்து ஃபுல்லாக இந்த எவ்வளோ வேக்கன்சிஸ் என்ன, எத்தனை வயசில் எத்தனை ரூஸ்டரில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா மற்றதெல்லாம் நீங்கள் வந்து டேரெக்டாக டவுனில் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஸோ ரிசர்வேஷனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 69 ரிசர்வேஷன் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
3% SCA, அப்புறம் பார்த்தீங்கன்னா 1% for scheduled tribe, 26.5% backward class other than Muslim backward class இல்லாமல் 3.5 backward class Muslim, 20% most backward denotified MBC டிஎன்சிக்கான இது ஜென்ரல் டர்ன்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கான எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் ஃபார் விமன்கிறதும் தனியாக இருக்குது. அதே மாதிரி PSTM, person with person studied in Tamil medium, Tamil வழி கல்வியில் படித்தவங்களுக்கான சர்டிஃபிகேட்ஸையும் இதில் ஆட் பண்ணுறாங்க. பர்சன் தமிழ் மீடியத்தில் படித்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா the person who studied Tamil medium instructed first ஸ்டாண்டர்ட்லேருந்து up to qualification என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ப்ரொக்யூர் பண்ணியிருக்காங்களோ ப்ரெஸ்கிரைப் பண்ண அந்த குவாலிஃபிகேஷனோட சேர்த்து இதை இருக்கணும். அட் the same time இது பிஎஸ்டிஎம் பற்றி நம்ம வந்து பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் வந்து இங்கிலீஷ்க்கு அப்ளிகபிள் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே என்ன தமிழ் மீடியத்தை மற்றதெல்லாம் தமிழ் மீடியத்தில் படிக்கும்போது இங்கிலீஷ் வந்து தமிழ் மீடியத்தில் படிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல். இதுக்கு ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம் பிஎஸ்டிஎம் பற்றி. அது இந்த வீடியோக்குள்ளே லிங்க்கில் போட்டிருக்கேன். நீங்கள் அதை நீங்கள் ஃபுல் கிளாரிஃபிகேஷனுக்கு நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் reservation and secondary grade teachers current vacancies இது எல்லாமே வந்து இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் ஃபார்மோஸ்ட் திங் என்னென்னா டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டிக்கும் வந்து இங்கே ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஏஜ் குவாலிஃபிகேஷன், ஸோ 1/7/2025, அதாவது ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்பர் லிமிட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 53 வயதை கடக்கு, 53 வயசுக்கு and for the candidate maximum வந்து இந்த ஏஜ் லிமிட் வந்து 53 அப்படின்னு வச்சுருக்காங்க. So anybody can apply with this examination. Candidates யாரெல்லாம் those who are belonging to scheduled caste, scheduled tribe, backward class Muslim, backward classes MBC, destitute இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 58 வயசு வரைக்கும் ஃபஸ்ட்டு டே ஆஃப் ஜூலைக்குள்ளே 58 வயசு வரைக்கும் இருக்குங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா PG 50% mark equivalent with BEd, National Council for Teacher Education recognised institution. அது மட்டும் இல்லாமல் போஸ்ட் கிராஜுவேஷனில் 45% இருக்கலாம், பிஎடும் படிச்சிருக்கலாம். அது at the same time 2002 regulation படி, அதாவது அவங்க அந்த அக்கார்டன்ஸ் வித் that அந்த ரெகுலேஷன் படி 2002 ரெகுலேஷன் நோட்டிஃபைடில் பண்ணது மாதிரியும் நீங்கள் the time of submission application. So இது எப்படின்னா you are recognised BEd National Council for Teacher Education recognised இன்ஸ்டியூஷனில் நீங்கள் படிச்சிருக்கணும். அந்த நாம்ஸ் படி பார்த்தீங்கன்னா ரெகுலேஷன் இருக்கணும். இல்லை PG with 50% recognised BA BEd BSc BEd National Council for டீச்சர்ஸில் 4 years இருக்கிறதும், இல்லைன்னா PG degree must at the same language equal and respect of the recruitment எதுக்கு மேட் பண்ணுறாங்களோ அதுவும் இருக்கணும். போஸ்ட் கிராஜுவேட் சப்ஜெக்ட் அகாடமிக் சப்ஜெக்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பிஎட் நீங்கள் வச்சுருக்கணும். அது 50 marks or else 45% mark as per the 2002க்கான notification regulation படி 45 மார்க்ஸ் ஈக்குவலண்ட்டாக அவைலபிள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி பிஎட், எம்எஸ்சி பிஎட் இந்த மாதிரியான கன்கரண்ட் ஈக்குவலண்ட் இதுலேயும் நீங்கள் படிச்சிருக்கலாம்.
Bachelor degree, master degree same சப்ஜெக்ட்லேயே இருக்கணும் அப்படின்னு. ஃபிசிக்கல் எஜுகேஷன் கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் ஃபிசிக்கல் எஜுகேஷன், அதுக்கே மாதிரி BSc and at least 50% of mark அப்படிங்கிறது மேண்டேட்ரி. அப்புறம் கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டருக்கும் the same இதே டேட்டா தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதர் குவாலிஃபிகேஷன், இப்போ வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆஃப் ரெகுலர் அவங்க வந்து National Council for Teacher Education என்ன ரெகுலேஷன் டைம் டு டைம் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் எலிஜிபிளாக இருக்கிறவங்க மட்டும்தான் இதில் அப்ளை பண்ணலாம். In addition qualification prescribed National Council NCTE என்ன சொல்லுதோ அதுதான் அந்த போஸ்ட்டுக்கான இதை ஃபாலோ பண்ணணும். ஸோ பர்சன்ஸ் யாரெல்லாம் post graduation degree after completion, அதை போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும், SSLC, 11th 12th HSC, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 years of polytechnic course or equivalent course, 10+2+3+1 or 2 இந்த மாதிரி institution recognised, bachelor degree, master degree இதெல்லாம் பார்த்தீங்கன்னா obtained in the same subject. நீங்கள் என்ன சப்ஜெக்ட் படிக்கிறீங்களோ அதே UGC university grants commission சொன்னது மாதிரி அந்த ரூல்ஸ் படியே நீங்கள் அதில் டேரெக்டாகவே அந்த குவாலிஃபிகேஷன் எடுத்துருக்கணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பிஜி அசிஸ்டன்ட் ப்ரோக்ராமுக்கும் the same thing. So equivalence of qualification அப்படின்னு டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷனில் சொல்கிற மாதிரி நீங்கள் என்னென்ன குவாலிஃபிகேஷன் ஏற்கனவே வச்சிருக்கீங்களோ அதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஈக்குவலன்ட் ஜிஓ இது எல்லாமே நீங்கள் பார்க்குறதுக்கு மேலே ஒரு லிங்க் இருக்குது பாருங்கள், ஈக்குவலன்ஸ்னு சொல்லிட்டு. இந்த டிகிரி இதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு டேரெக்டாக ஈக்குவலன்ஸ் என்னென்ன இருக்குது, நீங்கள் ஏதாவது ஒரு படித்தா அது ஈக்குவலண்ட்டாக இல்லாத பட்சத்தில் நீங்கள் இதை கிளிக் பண்ணிக்கலாம். அடிக்குவேட் நாலேஜ் அஃபிஷியல் லாங்குவேஜ் என்ன இருந்ததுன்னா நீங்கள் தமிழ் தான் இருக்கணும். So no percentage eligible apart from that. So அதுக்கு வந்து Tamil Nadu as per the conditions of ரெக்ரூட்மெண்ட்டில் ஏற்கனவே அதை சொல்லியிருக்காங்க. ஈக்குவலன்ஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சுருக்காங்க. இது இல்லாமல் அடிக்குவேட் நாலேஜ், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணுறதுக்கு தமிழ்ங்கிறது ஒரு ப்ரைமரியாக வேணும். இப்போ நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க இல்லை அப்பாயின்மெண்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட தமிழ் கிளாஸ், அதாவது ஃபுல் டெஸ்ட் தமிழ், அதை வந்து டிஎன்பிஎஸ்சி கனெக்ட் பண்ணுவாங்க. அது நீங்கள் 2 வருஷம் அப்பாயின்மெண்ட் கொடுத்ததுலேருந்து 2 வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து அந்த தமிழ் எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது வந்து it's a mandatory. இதற்கான கவர்மெண்ட் ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா 2016 கண்டிஷன்ஸ் ஆஃப் சர்வீஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்ஸ் வந்து யூஜி பிஜி அது மாதிரி வந்து அட்ட ஸ்ட்ரெச்சில் நீங்கள் வேறு ஏதாவது டிகிரி அப்டைன் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா, டபுள் டிகிரி டூயல் டிகிரி அப்படி நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அது ரெக்ரூட்மெண்ட்டுக்கு செலக்ட் ஆகாது. ஸோ குவாலிஃபிகேஷனில் இது டிஸ்குவாலிஃபை. அதேமாதிரி கேண்டிடேட்ஸ் யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெக்வயர்டு எஸ்எஸ்எல்சி, ஹெச்எஸ்சி, இந்த equivalent UG degree, PG degree, BEd simultaneously பிஜியும் படிச்சுக்கிட்டு இருக்கேன், அது மாதிரி இருந்து நாங்கள் அப்போ பிஎட்டும் பண்ணிகிட்டு இருக்கேன்னா டூயல் டிகிரி அக்செப்டபிள் இல்லை. இதுதான் டூயல் டிகிரி டபுள் டிகிரி அட்டஸ்டேஜில் கன்கரண்ட் கோர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு இதுக்கு செட் ஆகாது அப்படிங்கிற சொல்லுவாங்க. Not eligible to apply this course. So ஒரே அகடமிக் இயரில் 2 டிகிரி படிக்கிறதுல வந்து இது வந்து செட் ஆகாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. As per the GO number 361 30 school education department 1999 31 December 31st பார்த்தீங்கன்னா candidates who have studied the same subject or equivalent subject bachelor's degree 1999 சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து எந்த சப்ஜெக்ட் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிஏ வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் எம்ஏ தமிழ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நான் எம்ஏ தமிழுக்கு நான் எழுதுகிறேன், இல்லை நான் வந்து யூஜி வந்து நான் பிஏ ஹிஸ்ட்ரி படிச்சிருக்கேன், எம்ஏ இங்கிலீஷ்க்கு வந்து நான் இப்போ வந்து பிஜி முடிச்சிருக்கேன் அப்படின்னா இது எலிஜிபிள் இல்லை. ஸோ கேண்டிடேட்ஸ் வந்து யார் யாரெல்லாம் ஸோ ப்ரெஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷன் இப்போ கால்ஃபர் பண்ணது 10 ஜூலை 2025. இன்னைய தேதிக்கு வந்து நீங்கள் உங்களோட பிஎட் முடிச்சிருக்கணும், எம்ஏ முடிச்சிருக்கணும், இந்த டிகிரியெல்லாம் முடிச்சிருக்கணும். ஸோ இந்த candidate who does not possesses the prescribed qualification, நீங்கள் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இப்போ ப்ரெஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷன் நீங்கள் பொசஸ் பண்ணலை அப்படின்னா the as on the last date submission online application not eligible to apply. Last date online application apply பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த தேதிக்குள்ளே இந்த குவாலிஃபிகேஷன்லாம் உங்கள்கிட்ட இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் you are not eligible to apply this. So அப்போ கடைசி டேட்டுக்கு வரைக்கும். So the candidate should satisfy themself is their eligibility. முதல்ல வந்து உங்களோட குவாலிஃபிகேஷன் எலிஜிபிலிட்டியை முதல்ல நீங்கள் சரி பண்ணிட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கே அது முதல்ல உங்களை தயார்படுத்திக்கங்க. அட் the same time பார்த்தீங்கன்னா இது கேண்டிடேட் வந்து அப்பியர் ஆஃப் எக்ஸாமினேஷன் நாங்கள் உங்களை பண்ணிட்டோம், அதனால் எங்களோட எலிஜிபிலிட்டி வெரிஃபை ஆகிடுச்சு அப்படிலாம் நீங்கள் எதையும் கேட்கக்கூடாது. இப்போ சப்போஸ் வந்து இதை செக் பண்ணாமல் ஜெனரேட் ஆகி நீங்கள் எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சப்போஸ் அதை வெரிஃபை பண்ண நேரத்தில் உங்களுக்கு வந்து இல்லை இந்த ப்ரெஸ்கிரைப் குவாலிஃபிகேஷன் கன்கரண்ட் கோர்ஸாக இருக்குது, ஒரு டிகிரி படிச்சிருக்கும்போது இன்னொரு டிகிரி படிச்சுட்டு இருந்தாங்க, இல்லை ஈக்குவலன்ட் சப்ஜெக்ட் வந்து இல்லாமல் ஒரு டிகிரியோட இன்னொரு டிகிரியோட கலந்துருக்கு அப்படின்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் எலிஜிபிலிட்டி உங்களுக்கு எப்போ வெரிஃபை பண்ணுவாங்கன்னு நீங்கள் எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணி முடிச்ச பிறகு கட் ஆஃப்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கொடுக்கும்போது அப்போ கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து இதுக்கான எலிஜிபிலிட்டியில் வரலை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்கன்னா அப்போயே உங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணிவிடுவாங்க. அதனால் எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் உங்களை சரி பண்ணிக்கோங்க. ஸோ கேண்டிடேட் வந்து யாரெல்லாம் applicant SC, SCA, SC ST, MBC, DNC, BC, BCM இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா 5 years more service in the state. யாரெல்லாம் இதில் belonging to the following communities 5 year put 5 years and more 5 years in the state are not eligible as per the selection conditions of சர்வீஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல் குவாலிஃபையிங் சர்டிஃபிகேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் ஆஃப் சப்மிஷனுக்கு நாங்கள் இப்போ சொன்ன குவாலிஃபிகேஷன் எல்லாமே லாஸ்ட் டேட் ப்ரையாரிட்டி கொடுத்த அன்னைக்கே வந்து இப்போ என்ன இன்றைக்கி 10/7/2025னா இந்த அடுத்தது ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. இந்த 12ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து பிஎட்டையும் முடிச்சிட்டிங்க, எம்ஏவையும் முடிச்சிட்டிங்க அப்படின்னு ஒரு சூழல் இருந்துச்சுன்னா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அதர்வைஸ் அப்ளை பண்ண முடியாது. அப்லோடிங் டாக்குமெண்ட்ஸ், கேண்டிடேட்ஸ் வந்து uploading documents like certificate for proof உங்களோட respect of this claim made application with reference to the notification submission online அப்ளிகேஷன்லேயே இருக்கணும். So the following required document certificates இது எல்லாமே வந்து நீங்கள் அப்லோட் பண்ணாமல் இருக்கும் பட்சத்தில் அப்ளையிங் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ரிஜெக்ட் ஆகிடும். Recruitment is not applicable for that.
அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய சர்டிஃபிகேட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத, இந்த வீடியோ லெங்க்த்தாக போகிறதுனால அது என்னென்ன சர்டிஃபிகேட் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஷார்ட்டாகவே சொல்லிடுறேன். 10th mark sheet, 12th mark sheet, அதுக்கப்புறம் சீனியர் டிப்ளமோ, அதாவது வந்து டிப்ளமோ இன் டீச்சர் எஜுகேஷன் அப்ளிகபிளாக இருந்துச்சுன்னா, அதுக்கப்புறம் UG degree consultate mark sheet and degree mark sheet, அப்புறம் PG mark sheet, consultate mark sheet, BEd equivalent consultate mark sheet, PG BEd டிகிரியோட provisional, அதே மாதிரி எம்எடு இருந்துச்சுன்னா if applicable, evidence of equivalence qualification, community certificate, proof of claiming PSTM வச்சுருக்காங்க. அது மாதிரி no objection from the HOD or appointing authority before fill the application of the last date. அதுக்கப்புறம் service certificate, who claim the reservation for service சர்டிஃபிகேட்டை நீங்கள் கிளைம் பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் உள்ள மாதிரி கொடுக்கணும். கான்டாக்ட் சர்டிஃபிகேட் லாஸ்ட் ஸ்டடியில் நீங்கள் வாங்கணும். அப்புறம் character certificate from group A and B officer central and state கவர்மெண்ட்டில் உள்ளது வேணும்னா, டிரான்ஸ்ஜெண்டர் ஐடி வித் ஜெண்டர் இது அப்ளிகபிள் இருந்துச்சுன்னா, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் உங்களுக்கு ஏற்கனவே இஷ்யூ பண்ணியிருப்பாங்க, இது மூலமாக நீங்கள் ஃபைல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத ஃபர்தராக நீங்கள் இதில் பார்த்துடலாம். பர்சன் பிஎஸ்டிஎம்ங்கிறது it's authority of that. And after that different abled, no objection, NOC it must be those candidate who applied already local bodies, universities, quasi government organization, they must have NOC must taken from the authority, then only they have taken that exam. அப்புறம் and conduct certificate from the last study institution. So இது வந்து to be obtained from last study institutionல where he நீங்கள் வந்து which is the last studiedங்கிறத வாங்கி அதை நீங்கள் அப்லோட் பண்ணணும். Character certificate, so character certificate gazetted officer grade group A and B, any kind of an officer you can apply. எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத நம்ம தனியாக ஒரு வீடியோவில் போடுறோம். இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்ளை பண்ணுறதுங்கிறதுக்கான வீடியோ அடுத்த இதில் நாங்கள் ஃபுல்லாக போடுறோம். இதுக்கான நீங்கள் பிஜிடிஆர்பிக்கு படிக்கிறீங்கன்னா உங்களுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஒரு அப்ளிகேஷனில் நம்ம அவைலபிள் வச்சுருக்கோம். ஒன் பை ஒன்னாகவே அதில் நாங்கள் நீங்கள் கீழே நீங்கள் பார்த்தாலே கிளிக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தெரியும். அப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கும் மொத்தமாக ஒரு நோட்ஸும் நான் கொடுக்குறோம். இது free materials as well as நம்ம கிளாஸஸும் கொடுக்குறோம். இந்த ஆப்பை நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணுங்கிறத இப்போ நான் சொல்கிறோம். அதை வந்து கீழே இருக்கிற லிங்க்லேயும் அது கூட டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் எப்படி சைன்இன் பண்ணலாம் அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். இப்போது CSP education hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் PGTRB, ஆர்ட்ஸ் TRB, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்துக்கணும், நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ளே லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் ஆப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும்.
இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, PGTRபிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி NTA paper 1க்கான நோட்ஸு, அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு தமிழுக்கு பேப்பர் 1க்கான நோட்ஸு, அது மாதிரி TRB arts English பேப்பருக்கு பேப்பர் 2க்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயே உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பாண்ட் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாகவே நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.
இப்போலேருந்தே வந்து நம்ம CSP Education Hub அப்படிங்கிற ஒரு தனியான ஆப்பே வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏற்கனவே இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படுத்துகிற UGTRB, PGTRB, arts TRB, அது மட்டும் இல்லாமல் நெட் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக அதை நம்ம பண்ணுறோம். அது மாதிரி வந்து ஜென்ரலாகவே வந்து நீங்கள் இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மூலமாக நீங்கள் படிக்கிறவங்க எல்லாமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். CSP Education Hub அப்படிங்கிற சேனலில் இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஆப்பாகவே நம்ம ரெகுலராக இது யூஸ் பண்ணுறோம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோவில் சொல்லிடுறோம். இதுக்கான லிங்க் கீழேயும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி இந்த டேரெக்டாக ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கீழே வந்து login with sign up WhatsApp அப்படின்னு கொடுக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து OTP கொடுக்குறது. வாட்ஸ்அப் மூலமாக எல்லாருக்கும் இருக்கிறனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு சைன் அப் வந்து நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் அனதர் மெத்தடோ இல்லை வந்து உங்களோட வாட்ஸ்அப் மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் மெத்தட் யூஸ் பண்ணிங்க டேரெக்டாக உங்கள் பேரை கேட்கும். நீங்கள் டேரெக்டாக உங்கள் பேரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் டேரெக்டாக நம்பர் போட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப்லேயே டேரெக்டாக your learning ஆப்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். Send message to sign in அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அது மெசேஜில் டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணோன்னே இது இப்படி வரும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே hi there, Few more steps to click approve your sign அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க் கொடுக்கும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு ஆப் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அது எவ்வளோ ஃபீஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் அதை டேரெக்டாக பார்க்கலாம். இதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டிஎன் ஆர்ட்ஸ்க்கு டிஆர்பிக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறதையும், அது மாதிரி பிஜி டிஆர்பிக்கு என்ன ஃபீஸு, அதுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்டிஏ நெட் எக்ஸாமினேஷனுக்கானது இது மாதிரி நீங்கள் ஃப்ரீயாகவும் இதில் ஃப்ரீ கான்டென்ட்டும் அந்த டெஸ்ட்டு, இது இல்லாமல் இன்னும் நிறையா உங்களுக்கான சாதாரண நோட் புக்கு, அந்த நோட் புக் டைப்பில் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய கான்டென்ட் வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் கோர்ஸ் சேரனாலும் இதில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி இதில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இது இல்லாமல் கூகுள் ஃபார்மும் கீழே நான் மென்ஷன் பண்ணி கீழே போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் பார்த்து மறக்காமல் உங்களுக்கு நிறைய பேர் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலராக நம்ம கோர்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். All the best for your examination.